இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கடலைக்கறி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு கருப்பு கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு, தேங்காய் கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கலர் நல்லா மாறி இருக்கும். இந்த டைமில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, சன்னா மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சன்னா மசாலா இல்லைன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கொண்டக்கடலை மூக்கடலை வேக வச்சு வச்சுருந்ததை எடுத்து போட்டிருக்கேன். கடைசியாக கொஞ்சோண்டு கஸ்தூரி மெத்தி போட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் அந்த கடலை வேக வச்ச தண்ணியை கடைசியாக சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரியிற வரைக்கும் விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட கடலைக்கறி ரெடி.